ஹலோ வணக்கம். உங்கள் gold palace golden டைமண்ட்ஸ்லேருந்து யாசர் அரபாத் பேசுறேன். நம்ம இன்னைக்கு எதுக்கு வந்திருக்கோம்னா ஒரு மினி அன்பாக்சிங் கலெக்ஷன் தான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய வெரைட்டிஸ் வந்திருக்கு. இதில் என்னன்னா வந்து 6 கிராம் 4 கிராமுக்குலாம் பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் டிராப்ஸ் வந்து இருக்கு பாருங்க. ஒரு சூப்பரான வெரைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இது மட்டும் இல்லாமல் செயின்ஸ்ல நிறைய வெரைட்டிஸ் வந்திருக்கு. மோப்பு செயின்ஸ் நம்ம கடையோட ஒரு ஸ்பெஷல். 4 கிராம்ல பாருங்க எவ்வளவு செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் பாருங்க. இது எல்லாமே 4 கிராம்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகிற ஒரு கலெக்ஷன்ஸ். ரொம்ப ரொம்ப லைட் வெயிட்ல ஒரு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஒரு 4 கிராம்ஸ்க்கு இவ்வளவு கலெக்ஷன்ஸ் அந்த மாதிரி இருக்கு. அது பக்கத்துல பாத்தீங்கன்னா இது பாருங்க 1.5 பவுன்ல இருந்து ஸ்டார்ட் ஆகிற ஒரு மோப்பு பிளைன் செயின்ஸ் எவ்வளவு வெரைட்டிஸ் இருக்குன்னு பாருங்க. இது மட்டும் இல்லாம மேரேஜ் சீசன் ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதனால வந்து தாலி கம்பல்சரி எடுப்பாங்க. நம்ம gold palace கோல்டன் டைமண்ட்ஸ்ல என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம்னா இருக்கிறதுல லைட் வெயிட் தாலியில வந்து நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். எல்லாமே வந்து பாத்துட்டீங்கன்னா அரை கிராம்ல இருந்து லட்சுமி காசு 2.5 கிராமுக்கு தாலி கொடி அதை தான் நான் முன்னாடி வச்சிருக்கேன். 2 கிராம்ல ஸ்டார்ட் ஆகுது. 2 பவுன் 3 பவுன்ல இருந்து ரெட்டை வடை செயின்ஸ் பண்றோம். ஸ்டார்ட் ஆகுது பாருங்க. 600 மில்லி எல்லாமே ஒரு அரை கிராமுக்கு வந்து பொட்டு தாலி எடுக்கலாம். நீங்க எவ்வளவு பட்ஜெட் நீங்க கொண்டு வந்தீங்கன்னா இதோட பிரைஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3000 அப்ராக்சிமேட் வேல்யூ சொல்றேன். ஒரு கிராமுக்குலாம் பாருங்க எவ்வளவு வெரைட்டிஸான தாலி கலெக்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. தவக்கலை தாலி, கவுண்டர் தாலிம்பாங்க, இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாம் இருக்கு. இது மட்டும் இல்லைங்க, ஒன்னு வேற இதுல வந்து 750 மில்லிக்கு 2 காசு எடுக்கலாம். அப்படி பார்க்கும்போது 1.5 கிராம் வரும். அதோட பிரைஸ் வந்து ஒரு 8000 அந்த ஒரு அப்ராக்சிமேட் வேல்யூ அந்த மாதிரி எல்லாம் வருது. பொட்டு தாலி காசு 2 காசு, இதெல்லாம் வந்து ஜோடி அரை கிராமு, சாரி ஜோடி 1 கிராம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதோட வெயிட் வந்து பாத்தீங்கன்னா 2 கிராம் வருது. இந்த மாதிரி எல்லா காசு வெரைட்டிஸ் இருக்கு. இது பாருங்க, இந்த தாலி காசு போடுறோம் பாருங்க. ஜோடியே 1 கிராம் தான். அப்போ ஒரு காசு வந்து அரை கிராம் தான். ஒரு 6000 எபோவ் வருது. இது ஒரு கிராம் 200 மில்லி. அது மட்டும் இல்லாம டாலர்ஸ் பாருங்க, எவ்வளவு அழகான ஒரு கிளிட்டரிங் பினிஷிங்ல டாலர்ஸ் வச்சிருக்காங்கன்னு பாருங்க. இருக்கிறதுலே லைட் வெயிட் கலெக்ஷன்ஸ். இதோட வெயிட் வந்து பார்த்தரலாம் நம்ம. ஏன்னா ரொம்ப ரொம்ப லைட் வெயிட்ல இது இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப பார்வையா இருக்கு பாருங்க. 2 கிராம் இதோட வெயிட் வெறும் 2 கிராம்ஸ். இதோட வெயிட் பார்த்தரலாம் 2 கிராம். ஆனா பார்வைக்கு பாத்தீங்கன்னா ஒரு அரை பவுன் மாதிரி இருக்கும். நம்ம கடையோட ஒரு இது பாத்தீங்க ஹார்ட் வச்சு ரொம்ப சூப்பரா இருக்கு. ஒரு 11,000 எபோ, 11.5 எபோ வரும் இது எல்லாமே. ஏன்னா வந்து 2 கிராம் மேல வருது. இது ஒரு கிளிட்டரிங் பினிஷிங்ல 916 ஹால்மார்க்ல ஒரு அல்டிமேட்டா பண்ணியிருக்காங்க இந்த டாலர்ஸ் பினிஷிங். இது மட்டும் இல்லாம ரிங்ஸ் பாருங்க, ரிங்ஸ் நிறைய இருக்கு. இது ஸ்டட் பார்த்தரலாம்.
பாருங்க எவ்வளோ வெரைட்டிஸ்ன்னு பாருங்க. ஜும்காஸ் சரி, ரிங்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய வந்து இருக்கு. ரிங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லைட் வெயிட்ல பண்ணியிருக்காங்க. எல்லாமே டிவி ரிங்ஸு, ஒரு பிளைன் ரிங்ஸு, பேபி ரிங்ஸ் எல்லாம் வந்து பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு 2.5லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒரு அன்பிலீவபிளான ஒரு கலெக்ஷனுங்க. இது வரைக்கும் நான் பார்க்காத ஒரு கலெக்ஷன். கேஸ்டிங் ரிங்ஸ் பாருங்களேன். ஜென்ஸுக்கான கலெக்ஷன்ஸ் என்ன காமிக்கவே மாட்டேங்கிறீங்க, நிறைய பேர் ஃபீல் பண்ணீங்க. இதோட ப்ரைஸ்லாம் வந்து ஒரு 11,000 11.5க்கு மேலே வருது. கேஸ்டிங்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. ஒரு ரெகுலர் வியர் பண்றதுக்கு ஒரு சூட்டபிளான ஒரு ரிங்ஸ் கலெக்ஷன்ஸ். அது பக்கத்தில் எல்லாமே கேஸ்டிங்ல எல்லாமே 2 கிராம்ஸ். இதோட வெயிட் எல்லாமே 2 கிராம்ஸ்ல வருது. எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. ஒரு கேஸ்டிங் வியர் பண்ணாவே ஒரு அவ்வளோ அழகா இருக்கும். என்னன்னா கேஸ்டிங்லாம் நிறைய வேஸ்டேஜஸ் வருமே அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. நம்மகிட்ட ஆவரேஜா வர வேஸ்டேஜஸ் தான் எல்லாமே. வந்து உங்களுக்கு கேஸ்டிங் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து 150 மில்லி கணக்கில் வரும். உங்களுக்கு இருக்கிற லைட் வெயிட்டு. அது பக்கத்தில் பாருங்க, இதுல பஃப் ரிங்ஸ் பார்க்கறதுக்கு ஒரு 4 கிராம் மாதிரி இருக்கு. ஆனா பாருங்களேன், பாகுபலி ரிங்ஸ் மாதிரி வெறும் 2 கிராம் தான் இதோட வெயிட். ரொம்ப ரொம்ப light weight. 916 hallmark. Courier facilities அவைலபிளா இருக்கு. உங்களுக்கான ஆன்சர்ஸ் கண்டிப்பா பண்ணுவாங்க, பண்ணிக்கிட்டே இருக்கும். முடிஞ்சா டைரக்டா வந்து பாருங்க. இதோட வெயிட் பார்த்துடலாம். ஆனா பார்வைக்கு ரொம்ப பெருசா இருக்கு. 1 கிராமுங்க, நம்பவே முடியல. ஒரு 6000 ரூபாய்க்கு மேலேயே நீங்க கொண்டு வந்தீங்கன்னா இதை எடுத்துடலாம். 1 கிராம் 130 மில்லி தான். ரொம்ப ரொம்ப லைட் வெயிட், ரொம்ப லைட் வெயிட். இப்போ இருக்கு நான் கோல்டு பிரைஸுக்கு சொல்றேன். இதெல்லாம் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ரிங்ஸ் எல்லாமே சரி, எல்லாமே அழகா இருக்கு. எனக்கு எதை காமிக்கன்னே தெரியல. எல்லாம் 1 கிராம் 2 கிராம் தான் அன்பாக்சிங்ல வந்திருக்க கலெக்ஷன்ஸ். ஒரு அல்டிமேட்டான ஒரு கலெக்ஷன் தான் சொல்லுவேன். கேஸ்டிங்ஸ் நிறைய வந்திருக்குங்க இந்த டைமு. ஒரு கேஸ்டிங்ஸ்ல பாருங்க எவ்வளவு வெரைட்டிஸ் இருக்குன்னு பாருங்க. அதுல வந்து கேஸ்டிங்ஸ்ல இதெல்லாம் பாத்தீங்கன்னா 1 கிராம் தான் வருது. ரொம்ப ரொம்ப லைட் வெயிட்ல ஒரு டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப உறுதியாவே இருக்கு. ஏன்னா ஃப்ளவர் டிசைன்ஸ்ல ஒரு குட்டியா ஒரு ஸ்டோன்ஸ் வச்சு இருக்கு பாருங்க. அது பக்கத்துல பாத்தீங்கன்னா பஃப் ரிங்ஸ் வச்சிருக்காங்க. ஒரு பாடி லைட் வெயிட், ரொம்ப ரொம்ப லைட் வெயிட் பேபி ரிங்ஸ். நான் சொல்லி ஆகணும் பேபி ரிங்ஸை பத்தி. ஏன்னா வந்து பேபி ரிங்ஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதுவெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லைட் வெயிட்ல இருக்கு பாருங்க. ரொம்ப பார்வையா இருக்கும். ஆனா பாக்குற எடுக்கிற உங்களுக்கு தான் தெரியும் இதெல்லாம் 1 கிராம் 2 கிராம். ஆனா பாக்குறவங்க அரை பவுன் போட்டிருக்காங்க. ஒரு கையிலே அரை பவுன்னா 4 ரிங்கு போட்டாவே எத்தனை கிராம் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும் நம்ம கடையை பொறுத்த அளவுக்கு. அதுதான் நம்ம ஒரு கடையோட ஒரு பிளஸ் சொல்லுவேன். எல்லாமே பாருங்க, பாத்தீங்கன்னா இந்த 4 ரிங்கு போட்டாவே போதும். 4 3 ரிங்கோட வெயிட்டே போடுறோம் பாருங்க. 6 கிராம் தாங்க வருது. ஆனா பாக்குறவங்களுக்கு எப்படி தெரியும்னா இன்னும் ஒரு அரை பவுன் வருது ஒரு ரிங்கு மட்டும் அப்படிங்கிற ஒரு ஃபீல் கொடுக்கும். இப்ப 4 ரிங்கோட வெயிட்டை போடுறேன் பாருங்க, 8 கிராம் தான் வருது. நம்பவே முடியல. இருக்கிற லைட் வெயிட்டு. அப்போ உன்னோட வெயிட் நீங்களே கால்குலேஷன் போட்டுக்கோங்க. இருக்கிற ரொம்ப லைட் வெயிட் 2 கிராம் வருது. இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஆச்சரியமான கலெக்ஷன்ஸ் நிறைய வந்து 1 கிராம். இது வந்து 1 கிராம் 916 ஆல் மார்க்கில் லைட் வெயிட் 1 கிராம் தான். இதுல பாருங்க 1 கிராம் பாருங்க மக்களே எவ்வளவு பார்வையா இருக்குன்னு. இது மட்டும் இல்லாம டிராப்ஸை குமிச்சு வச்சிருக்காங்க.
Light weight drops எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் வந்து 4 கிராம் 6 கிராம்ல 916 ஹால் மார்க்குன்னு போட்டிருக்காங்க. பேக்ல பாருங்க சீல் இருக்கு, உங்களுக்கு காமிக்கிற பாருங்க. 916 கடையோட சீலோட வந்துருது. gold palace கடையோட சீலோட வந்துருது. எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. எனாமல் வச்சு எனாமல் பிளைனு வெரைட்டிஸ் பாருங்க, குமிச்சு வச்சிருக்காங்க. இதெல்லாம் இதோட வெயிட் பார்த்தரலாம், எவ்வளோ ப்ராடா இருக்குன்னு பாருங்க. 6 கிராம் லைட் வெயிட் 6 கிராம். இது இப்போ நம்ம கடையில் ஒரு ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க மெட்ராஸ் டிராப்ஸ். ஏன்னா வந்து இப்போ ஒரு ஃபேன்சியான ஒரு டிராப்ஸ் கலெக்ஷன்ஸ் ரொம்ப பார்வையாக இருக்கு பாருங்க. இதுக்கு மேட்சா ஆரமும் வச்சிருக்கேன் நான், அதோட கலெக்ஷன்ஸ் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லாம் ஒரு மேரேஜுக்கு எடுக்கணும் நீங்க முஸ்லீம்ஸ் நிறைய பேத்துக்கு ஒரு பிடிச்ச ஒரு ஸ்டெட் கலெக்ஷன் சொல்லுவேன். ஏன்னா வந்து அவங்க ரொம்ப ப்ராடாக பார்ப்பாங்க, அதுக்கான ஒரு ஸ்டெட் கலெக்ஷன்ஸ் எவ்வளோ அழகாக எனாமல்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுக்கு மேட்சா இது இருக்கு பாருங்க. ரொம்ப ஒரு வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா எனாமல்ஸ் பிளைனு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. இது மட்டும் இல்லாம இதுல பாருங்க ஒரு லைட் வெயிட் 4 கிராம்ஸ், இதோட வெயிட் 4 கிராம்ஸ், 1 கிராம்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம். நம்பவே முடியல அந்த அளவுக்கான லைட் வெயிட். இது பாருங்க எவ்வளவு பார்வையா இருக்குன்னு பாருங்க. நீங்க மற்ற ஸ்டெட் எடுத்தீங்கன்னா ரொம்ப சின்னதா தெரியும், ஆனா இது ஒரு லைட் வெயிட்ல ரொம்ப பார்வைக்கு ரொம்ப ப்ராடா தெரியுது. இதோட வெயிட் பக்கத்திலே இருக்கு, வெயிட் மிஷின் பாத்திரலாம் வாங்க. 1 கிராம் ஒரு லைட் வெயிட் 1 கிராம். நீங்க சின்ன பொருள் எடுத்தாலும் 916 வந்துடும். ஏன்னா எல்லாத்தையும் ஹால்மார்க் பண்ணி தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது பாருங்க 2 கிராமுக்கு ஒரு அழகான ஸ்டெட் டிராப்ஸ், ஒரு 11,000 எபோவ் ஒரு இதெல்லாம் பாருங்க. அதுலேயே டிசைன்ஸ் நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்கோம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பேட்டர்ன்ல இருக்கு. இது பாத்தீங்கன்னா கசஸ் டைப் ஸ்டெட்டும்பாங்க, ஒரு ஃபேன்சியான ஒரு கலெக்ஷன்ஸ். அது மட்டும் ஜும்காஸ் நான் சொல்ல ஏற்கனவே நிறைய வீடியோஸ் கொடுத்துட்டேன். ஆனா ஜும்காஸ் பாருங்க 2 கிராமு ஒரு பார்வையான light weight jhumkas. Casting stud 2 grams. கேஸ்டிங்ல 2 கிராம்ல பார்த்துருக்கவே மாட்டீங்க மக்களே. வெறும் 2 கிராம்ஸ்க்கு நான் கொடுக்குறேன். வெயிட் போட்டு காமிக்கிறேன் பாருங்க. 2 கிராம், வெறும் 2.5 கிராமுக்கு நீங்க வந்து கேஸ்டிங் ஸ்டட் எடுக்கலாம் அப்படின்னா நீங்க வர வேண்டிய இடம் gold palace தான். ஏன்னா வந்து light weight casting introduce light வெயிட்ல பண்ணியிருக்கோம். இதுல பாருங்க எவ்வளவு வெரைட்டிஸ் இருக்கு பாருங்க. ஸ்டோன்ஸ் எதுவுமே கிடையாது, ஸ்டோனு வித்தவுட் ஸ்டோன்ஸ் இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துருச்சு. எல்லாம் அன்பாக்சிங்லேருந்து போயிருச்சு நிறைய பீசஸ். இப்போ இருக்க கரண்ட்ல இருக்கிறது தான் நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். இதுல பாருங்க 2 கிராம். அது மட்டும் இல்லாம தாலி குண்டுல வச்சிருக்காங்க லைட் வெயிட்ல அரை கிராம் லைட் வெயிட் அரை கிராம், ரொம்ப ரொம்ப லைட் வெயிட். அது அப்படியே வந்துட்டீங்கன்னா வந்து பிரேஸ்லெட் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. என்னன்னா வந்து பிரேஸ்லெட்ஸ் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. லோட்டஸ் டபுள் சைட் தோனி லோட்டஸ்ல பாருங்க 4 கிராம், இதோட வெயிட்ல 4 கிராம் தான். ஆனா எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க, எவ்வளோ பார்வையா இருக்குன்னு பாருங்க மக்களே, எவ்வளோ ப்ராடா இருக்குன்னு பாருங்க. ஒரு 4 கிராமுக்கு ஒர்த்தபிளான ஒரு பிரேஸ்லெட் கலெக்ஷன் தான் சொல்லுவேன். 916 ஆல் மார்க்ல எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. பெரியவங்க யார் வேணா போடலாம், அப்படி போட்டாவே ஒரு கம்பீரமா இருக்கு. அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் அதில் வந்து இதில் 2 கிராம்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது எல்லாமே 2 கிராம்ஸ் இருக்கிறதுல லைட் வெயிட். இதோட வெயிட் மிஷின் பக்கத்துலேயே நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். வெயிட் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன் பாருங்க. 2 கிராம், 2 கிராம் தான் இதோட வெயிட். இருக்கிறதுல லைட் வெயிட் 916 ஹால்மார்க்கில் லைட் வெயிட்டு. அதுக்கு அடுத்தது வந்து ஆரம்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்து இதோட பார்வைக்கு எதுவுமே ஈடாகாதுன்னு சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கான பார்வையில் வச்சிருக்காங்க பாருங்க. ஒரு ஹார்ட் டிசைன்ஸ் பண்ணி ஒரு 916ல எவ்வளோ ப்ராடாக பண்ணியிருக்காங்க பாருங்க. ரொம்ப ரொம்ப லைட் வெயிட்ல ஒரு ஹார்ட் டிசைன்ஸ் கொடுத்து ஒரு ஃபேன்சியாக செயின் பேட்டர்ன்ஸில் வச்சிருக்காங்க. ஒரு 916 ஆல்மார்க்கில் இது நிறைய பேர் கேட்டு வந்திருக்க ஒரு ஆரம், எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒரு ஆர கலெக்ஷன் தான். இதோட வெயிட் வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒரு 28 கிராம்ஸ் வரும். ஒரு 3 பவுனுக்கு கொஞ்சம் அதிகம் தான், அதை விட கம்மி இல்லை. எனக்கு 3 பவுனில் வேணும் இந்த பார்வையில் அப்படின்னு அதையும் நான் கொடுக்குறேன். 3 பவுன், 3 பவுனு, 2 பவுனு எல்லா வெயிட்லேயும் அவைலபிளாக இருக்கு. என்னன்னா ஒரு பார்வையான மாங்காய் டிசைன்ஸ் கொடுத்து அது கீழே ஒரு செயின் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு கிளிட்டரிங் ஃபினிஷிங்ல எவ்வளோ அழகா கொடுத்துருக்காங்க பாருங்க. அப்படியே மின்னுதுங்க. டைமண்டே கொஞ்சம் தள்ளி நிற்கணும் இதை பார்க்கும்போது அந்த அளவுக்கான ஒரு ஃபினிஷிங்ல பண்ணியிருக்காங்க. உள்ள ஃபுல்லாக கிளிட்டரிங் ஃபினிஷிங்கு, பார்வைக்கு அவ்வளோ அழகா இருக்கு. இது பக்கத்தில் ஒன்னொன்று இதுக்கு பார்வையாக நெக்லஸ் வச்சிருக்காங்க. இது லைட் வெயிட் நெக்லஸ். இது செட்டாக வந்து ஆரமும் நம்ம வச்சுருக்கோம். இது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு காமிச்ச ஒரு ஆரத்துக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு மேட்சாகவும் நெக்லஸ் இருக்குது. அதுக்கு மேட்சாக
கட் பண்ணிட்டோம்.
இது பாருங்க, அதுக்கு மேட்சா நெக்லஸ் எல்லாம் வந்து 10 கிராம் 12 கிராம்லேருந்து ஸ்டார்ட் ஆகிற ஒரு கலெக்ஷன் தான். இப்போ வந்திருக்க அன்பாக்சிங்ல வந்திருக்கிறது தான். என்னன்னா ஒரு சென்டர்ல ஒரு டிசைன்ஸ் கொடுத்து ஒரு செயின் மாதிரி பேட்டர்ன்ஸ்ல வச்சிருக்காங்க பாருங்க. ஒரு பார்வைக்கு ஸ்டோன்ஸ் எதுவுமே கிடையாது, ஒரு கிளிட்டரிங் ஃபினிஷிங்ல பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இப்போ எனக்கு வந்து மேட்சிங்கா ஸ்டெட்டு, இது ஸ்டெட்டு ஆரம் நெக்லஸ் கொடுப்பீங்க அப்படின்னாலும் அது இருக்கு. இதுக்கு மேட்சிங்கா எல்லாமே இருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு ப்ராடான ஆரம் காமிச்சோம் பாத்தீங்களா, அதுக்கு மேட்சான ஒரு நெக்லஸ் பேட்டர்னு. என்னன்னா அது இது ஒரே மாதிரி பேட்டர்ன்ல இருக்கு பாருங்க. ஒரு சைடு ஃபுல்லா ஹார்ட் டிசைன்ஸ் கொடுத்து ஒரு லாங் செயின்ஸ் பண்ணியிருக்காங்க. இது light weight plus heavy weight ரெண்டுமே பண்றோம். அதனால நீங்க பிடிக்காதவங்க ஹெவி வெயிட் போகலாம், ஹெவி வெயிட் பிடிக்காம லைட் வெயிட் பண்ணலாம். இந்த மாதிரி எல்லாம் இருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பேட்டர்ன்ல இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் இப்போ வந்து நீங்கள் நம்ம சேனலை வந்து பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து யூடியூப்குள்ளே போனீங்கன்னாவே இதில் வந்து gold palace avinashi ங்கிறது வந்து நீங்கள் வந்து டைப் பண்ணீங்கன்னாவே வந்து நம்ம சேனலோட வந்து ஏகப்பட்ட வீடியோஸ், நூற்றுக்கணக்கான வீடியோஸ் இருக்கும். இதில் வந்து சப்ஸ்கிரைபுங்கிற ஆப்ஷன் இருக்கு. இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணீங்கன்னா மட்டும்தான் நம்மளோட டெய்லி அப்டேட்டோட வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் வரும். இதில் போய் பெல் ஐக்கான் இருக்கும். இதில் வந்து ஆல் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கான வீடியோஸ் வந்து டெய்லி அப்டேட் ஆகிட்டே தாங்க இருக்கும். இதை சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கும் நிறைய வந்து கிஃப்ட் வவுச்சர் நம்ம கொடுத்துட்டே தான் இருக்கோம், கிஃப்ட் ஆப்ஷன் கொடுத்துட்டே தான் இருக்கும். அதனால வந்து நீங்கள் வந்து மறந்துடவே வேணாம். இதில் வந்து வீடியோஸ்குள்ளே போனீங்கன்னாவே கிளிக் கொடுத்தீங்கன்னாவே வீடியோஸுங்கிற ஆப்ஷன் இருக்கும். இதில் நிறைய வீடியோஸ் இருக்கு பாருங்க. டெய்லி அப்டேட் ஆன வீடியோஸ் நிறைய கொடுத்துட்டே தான் இருக்கும். இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து இதை கிளிக் கொடுத்தீங்கன்னா வந்து ஷேருங்கிற ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். இதில் ஷேர் கொடுத்து வாட்ஸ்அப்போ இன்ஸ்டாகிராமோ யாருக்கு நீங்கள் ஃபேஸ்புக் யாருக்கு நீங்கள் ஷேர் பண்ண விரும்புறீங்களோ நீங்கள் வந்து ஷேர் பண்ணலாம். ஏன்னா வந்து உங்கள் ரிலேட்டிவ்ஸ் இருப்பாங்க இங்கே லோக்கலில், நீங்கள் வந்து வெளியூராக இருக்கலாம். அதனால வந்து இதை வந்து கிளிக் கொடுத்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தேவையான பொருளை அவங்க இங்கிருந்து கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ வந்து திருப்பூர் லாங்காக இருக்குது அப்படின்னா நீங்கள் இங்கே ரிலேட்டிவ்ஸ் இருப்பாங்க, இந்த வீடியோ ஷேர் பண்ணி நம்ம கடைக்கு வந்து பாருங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லி அனுப்பிச்சுட்றாங்க. அவங்கள வந்து அவங்க பார்க்க வராங்க, கண்டிப்பாக ஒரு பொருளாவது வந்து நம்ம கடையில் வாங்கிட்டு போகிறாங்க. ஹாப்பி எனக்கு. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து நம்மளும் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய வீடியோஸ் கொடுத்துருக்கோம் பாருங்க. இது போகிற டெய்லி அப்டேட் வீடியோ வந்து கண்டிப்பாக நான் கொடுத்துட்டே தான் இருப்பேன் உங்களுக்கு. இப்போ வந்திருக்க அன்பாக்சிங்கில் வந்திருக்க ஒரு செயின் கலெக்ஷன் தான். இந்த செயின்ஸ் எல்லாம் நானே இப்போ தான் பார்க்குறேன். ஏன்னா வந்து லோட்டஸ் இருக்கு பாருங்க, எவ்வளோ அழகான ஒரு செயின், ஹார்டின் தோனி, அரும்பு தோனி, இந்த மாதிரி வெரைட்டிஸ் நிறைய இருக்கு. இதெல்லாம் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. ஒரு எஸ் டிசைன்ஸ் போட்டு ஒரு ஃபேன்சியான ஒரு தோனி கலெக்ஷன்ஸ். பார்க்க பார்க்க 4 கிராமுக்கு இவ்வளோ செயின் கலெக்ஷன்ஸ் இப்போ வந்திருக்கு அன்பாக்சிங். அது பக்கத்தில் பாருங்க, 1.5 பவுன்லேருந்து செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதையும் நம்ம பார்த்துடலாம். எல்லாம் இப்போ வந்திருக்க ஒரு கலெக்ஷன் தான்.
அது 2 இன்ச், ஒரு 2 இன்ச்சு, எத்தனை இன்ச்சு?
இது எல்லாமே வந்து பார்த்துட்டீங்கன்னா ஒரு 18 இன்ச்சஸ் வருது. இது மட்டும் இல்லாமல் ஒன்றும் வெரைட்டிஸ் நிறைய இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இப்போ வந்திருக்க ஒரு அன்பாக்சிங் வந்திருக்க 1.5 பவுன் கொடி தான். இது நான் ஆல்ரெடி உங்களுக்கு ப்ரீவியஸ் வீடியோவில் உங்களுக்கு நான் காமிச்சிருப்பேன். எல்லாம் 1.5 8 கிராம் லாங் செயினில் ஒரு மோப்பு டிசைன்ஸ் வச்சு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க இது எல்லாமே. இது மட்டும் இல்லாமல் இந்த செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இப்போ வந்திருக்கு. என்னென்ன 8 கிராம், வெறும் 8 கிராமுக்கு பாருங்க எவ்வளோ லாங் செயின்ஸ்ன்னு பாருங்க. இதெல்லாம் லோட்டஸ், எஸ் லோட்டஸ், வேற லெவலுங்க இந்த டைம் அன்பாக்சிங். இது பார்த்தீங்கன்னா இந்த செயின்ஸ் பாருங்க, 2 டிசைன்ஸ் வந்திருக்கு. புஷ்பா செயின்ஸும்பாங்க. இது 2 டிசைன்ஸ் வந்திருக்கு. ஒரு பார்வைக்கு அவ்வளோ அழகா இருக்கு. இதுல ஒன்றும் வெரைட்டிஸ் நிறைய இருக்கு. எனக்கே இப்போ வந்திருக்க செயின்ஸ்லாம் என்னன்னே தெரியல. ரெட்டவோட செயின்ஸு 24 கிராம்ஸ்லேருந்து நம்ம கடையோட ஒரு ஸ்பெஷலு. இதில் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆனால் இப்போ வந்து இந்த டிசைன்ஸ் வந்திருக்கு. எஸ் மில்லர் டிசைன்ஸில் வந்திருக்கு. மோப்புலாம் பாருங்க, தள்ளி தள்ளி வேற வேற பேட்டர்ன்ஸில் வச்சிருக்காங்க. நீங்க இப்போ தான் நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் ஒன்றும் புதுவிதமான வீடியோஸ் நிறைய வந்துட்டே இருக்கும் உங்களுக்கு.
அதில் வந்து எல்லா வெயிட்டும் இருக்கு. இப்போ எனக்கு வந்து கொஞ்சம் ஹெவியாக வேணும் அப்படின்னா அதுவும் இருக்கு பாருங்க. ஹெவி வெயிட்டு பாருங்க, எவ்வளோ அழகா எவ்வளோ ப்ராடாக இருக்குன்னு பாருங்க. ரெட்டவடை செயின்ஸு நீங்கள் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னா வந்து இப்போ வந்து நிறைய பக்கம் இருக்கிறது இல்லை. இந்த செயின்ஸ் கலெக்ஷன்லாம் பண்ணி தான் ஆர்டர் பண்ணி தான் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம கடையில் நீங்கள் ரெடிமேட்லேயே நீங்கள் எடுத்துக்கலாம். பாருங்க, இது லோட்டஸ்ல ஒரு மோப்பு டிசைன்ஸ் மாதிரி ஒரு ஸ்டோன் மோப் வச்ச மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு லைட் வெயிட். இதெல்லாம் வந்து 2 பவுன்லேயே இருக்கு நம்ம கடையில்.
8 கிராம். 8.
பாருங்க, 8 கிராம்ல இந்த ஒரு லாங் செயின்ஸ் வச்சிருக்காங்க. முறுக்கு கொடியில 8 கிராம்லயே நம்ம கடையில அவைலபிளா இருக்கு. பாருங்க, ஒரு 8 கிராமுக்கு ஒரு ஃபேன்சி நெக்லஸ் இப்போ அன்பாக்சிங்ல இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு பால்ஸ், ஃபேன்சி பால்ஸ் கொடுத்து அதுக்கு கீழே பாருங்க ஒரு பெண்டன்ட் மாதிரி ஒரு குட்டி செயின்ஸ் வச்சிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இது 8 கிராம்னு நம்பவே முடியல. ஆனா 4 கிராம்ல இருந்தே நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். பாருங்க, வெறும் 8 கிராம் தான் இதோட வெயிட். அந்த அளவுக்கான ஒரு ஃபேன்சியா இருக்கு பாருங்க இந்த ஒரு நெக்லஸ். ரொம்ப ப்ராடா ரொம்ப ஒரு ஃபேன்சியா அன்கட் ஒரு பால்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு யூனிக்கா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே இப்போ அன்பாக்சிங்ல வந்திருக்க ஒரு கலெக்ஷன்ஸ் மட்டும்தான். இதுக்கு வந்தாச்சு. எல்லா கலெக்ஷன்ஸும் கண்டிப்பா பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எல்லாத்துக்குமே கண்டிப்பா யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து ஒன்றும் ஆச்சரியமான வீடியோஸ் நான் உங்களுக்கு கொடுத்துட்டே தான் இருப்பேன். ப்ரீவியஸ்லி வந்து 700 மில்லி செயின்ஸ் இந்த மாதிரி நிறைய லைட் வெயிட் வீடியோஸ் நம்ம போட்டிருந்தோம். நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா போய் பாருங்க. gold palace avinashi ன்னு யூடியூப்ல பாத்தீங்கன்னாவே நிறைய டிசைன்ஸ் வரும். இது ஒன்றும் வந்து கடையோட அட்ரஸ் நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸாக சொல்லிடுறேன். திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட், எல்லா நாளும் கடை இருக்காதே மென்ஷன் பண்றேன். திருப்பூர்லேருந்து 10 கிலோமீட்டர் avinashi, avinashi old bus ஸ்டாண்ட்ல சேவ் ரோட்ல முதல் கடை நம்ம கடை தான். ஒன்றும் புதுவிதமான வீடியோல நாளைக்கு ஒன்னொன்று அன்பாக்சிங்கோட கண்டிப்பா நான் உங்களை சந்திக்கிறேன்.